அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹுவின் அடியார்களே, துல்ஹஜ் மாதம் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஐந்தாறு நாட்களில் வர இருக்கிறது. அந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாளுக்கு தனி சிறப்பு உண்டு. அல்லாஹ்வே குர்ஆனில் கூறுவான், வல் ஃபஜ்ரி, அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ரின், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. இந்த பத்து இரவுகள் என்றால் துல்ஹஜ் பிறை பிறந்த முதல் இரவிலிருந்து பத்தாம் நாள் ஈதுல் அல்ஹாவுடைய இரவு வரை உள்ள அந்த பத்து இரவுகளுக்கும் பெரிய மதிப்பும் சங்கையும் சிறப்பும் உண்டு, அல்லாஹ் சத்தியம் செய்கின்ற அளவுக்கு. எனவே அந்த பத்து நாட்களை நாம் நல்ல முறையில் இபாதத்துகள் செய்து நம்முடைய நன்மைகளுடைய அளவை கூட்டிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் பொருத்தத்தை பெறுவதற்குரிய நாட்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அபூதாவூதிலே திருமதியிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களிடமிருந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் அந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நற்செயல்கள் செய்யப்படும் நாட்களில் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களை விட நல்ல அமல்கள் செய்யப்படும் நாட்களில் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களை விட அல்லாஹுக்கு பிரியமான நாட்கள் வேறொன்றும் இல்லை. முன்னூற்றி அறுபது நாட்கள் ஆண்டிற்கு உண்டு. இந்த முன்னூற்றி அறுபது முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களில் துல்ஹஜ்ஜுடைய அந்த பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹுக்கு ரொம்பவும் பிடித்தமானதாக இருக்கிறது, பிரியமானதாக இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள்.
இதை செவியுற்ற நபித்தோழர்கள், அல்லாஹுவின் திருத்தூதரே, இந்நாட்களின் அமல் அல்லாஹுவின் பாதையில் போரிடுவதை விடவும் சிறப்பிற்குரியதா என கேட்டனர். ஜிஹாதுக்கு சென்று காபிர்களை எதிர்த்து போரிடுவது மிகப்பெரிய உன்னதமான அமல். இந்த ஜிஹாதுக்கு சென்று போரிடுவதை விடவும் துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களில் செய்கின்ற அமல்கள், தொழுகைகள், நோன்புகள் அல்லது திக்ருகள், திலாவத்துல் குர்ஆன் சிறந்ததாக ஆகிவிடுமா என்று கேட்டார்கள். நியாயமான சந்தேகம். ஏனென்றால் ஜிஹாது பெரிய உயர்ந்த அமலாக இருக்கிறது என்ற நிலையில் சந்தேகம் சரியான சந்தேகம். நபி என்ன பதில் சொன்னார்கள்? ஆம் ஆம், அல்லாஹுவின் பாதையில் போரிடுவதும் கூட இந்நாட்களில் சிறப்பிற்கு ஈடானது அல்ல. வேறு நாட்களில் ஜிஹாதுக்கு சென்றாலும் அந்த ஜிஹாதுக்கு கிடைக்கக்கூடிய சவாபை விட இந்த பத்து நாட்களில் செய்கின்ற பிற அமல்களுக்கு கூடுதலாக கிடைக்கிறது. ஆனால் ஒரு நிபந்தனை, ஒருவர் தனது சரீரத்துடனும் பொருளுடனும் அல்லாஹுவின் பாதையில் புறப்பட்டு உயிரையும் பொருளையும் தியாகம் செய்தவரின் அமல்களை தவிர என்று விளக்கமளித்தார்கள். ஜிஹாதுக்கு சென்றார், உயிருடன் திரும்பி வந்தார், அவருடைய அமல் அதைவிட சிறந்தது துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களின் அமல். ஆனால் ஜிஹாதுக்கு சென்றவர் உயிரையும் கொடுத்து விட்டார், பொருளையும் தியாகம் செய்து விட்டார், ஷஹீதாகிவிட்டார். இந்த ஷஹீதானவர் அவர் இந்த துல்ஹஜ்ஜுடைய அமலுக்கு சமமாக ஈக்குவலாக சவாபுகளை பெறுவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹுவின் பாதையில் ஷஹீதானவரின் அமல் இப்புனிதமிகு நாட்களில் செய்யப்படும் அமல்களை போன்று அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானதாகும் என்பது இந்த ஹதீஸுடைய கருத்து. சிந்தனை செய்து பார்க்க முடியவில்லை. இதனால் கிடைக்கக்கூடிய சவாபுகள் போருக்கு போகாமலேயே வீட்டில் இருந்து கொண்டே எப்போதும் செய்யக்கூடிய அமல்களை செய்து கொண்டே சவாபுகளை நாம் மூட்டை கட்டிக் கொள்ளலாம். அன்பானவர்களே, கொஞ்சம் முயற்சி செய்தால் போதும். கூடுதலாக இரண்டு ரக்காத், நான்கு ரக்காத் உபரியான தொழுகை, கூடுதலாக நூறு தடவை, இருநூறு தடவை, முன்னூறு தடவை அல்லாஹுடைய திக்ர், எப்போதும் வழமையாக ஓதக்கூடிய சலவாத்தை விட ஒரு நூறு தடவை கூடுதல் சலவாத், சதகாக்கள் பத்து ரூபாயை நூறு ரூபாயாக, நூறு ரூபாயை இருநூறு ரூபாயாக, சதக்கா கொடுப்பதின் மூலமாகவும் கணக்கில்லாத சவாபுகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே வரக்கூடிய துல்ஹஜ் பத்து நாட்களை சாதாரணமான நாட்களாக கருதி அலட்சியப்படுத்தி விடாமல், ரமலான் மாதத்தில் எப்படி நாம் பொடுப்போக்குகளையும் அலட்சியங்களையும் போக்கிவிட்டு அதிகமான சவாபுகள் செய்கின்றோமோ, அதை போன்று இல்லை இல்லை அதைவிட கூடுதலாக இந்த பத்து நாட்களும் நாம் தொழுவதிலிருந்து, திக்ரு செய்வதிலிருந்து, குர்ஆன் ஓதுவதிலிருந்து, சதக்கா செய்வதிலிருந்து அதிகமான சவாபுகள் செய்ய நாம் ஆர்வமுடையவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களில் செய்வதற்கு உண்டான வாய்ப்பை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.